நகைச்சுவையை பற்றி சொன்னார்கள் துரைமுருகன் அவர்களும் நானும் பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு பேசுவது அவருடைய நகைச்சுவையை பார்த்தீர்களா இப்படித்தான் ரெண்டு நகைச்சுவைகள் நேற்று கொண்டன நான் ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு நசிங்கி விட்டேன் இந்த பக்கம் ரஜினி என் ஆருயிர் கலை சகோதரர் இந்த பக்கம் துரை அவர்கள் என் அரசியல் தலைவர் இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் அகப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல பிள்ளை ஆக வேண்டும் என்றால் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அவர் ஒரு நகைச்சுவை சொன்னார் இவர் ஒரு நகைச்சுவை சொன்னார் நேற்று அந்த நகைச்சுவை ரொம்ப சோகமாக பேசப்பட்டு இன்று காலை முதல் நகைச்சுவை என்பது இதுதான் இந்த உச்சத்திற்கு வந்துவிட்டது இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் துரை அவர்கள் என்ன கூப்பிட்டு சொன்னார் தெரியுமா துரைமுருகன் அவர்கள் இது என்னப்பா நாங்கள் நகைச்சுவையாக பேசிக் கொண்டோம் நீங்கள் ஏன் பகைச்சுவையாக பார்க்கிறீர்கள் ஒரு வார்த்தையில் விஷயத்தை முடித்து விட்டார் இது எப்படி தெரியுமா எங்கள் தமிழில் ஒரு பழம்பாடல் உண்டு அதுதான் ரஜினி அவர்களுக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் இன்று நிகழ்ந்திருக்கிறது உங்கள் பகை கல்லில் விழுந்த பிளவா தங்கத்தில் விழுந்த பிழவா ரொம்ப அழகான கேள்வி இது கல்லில் விழுந்த பிளவை ஒட்ட வைக்க முடியாது என்ன காங்கிரீட் வச்சாலும் பிளந்தது பிளந்ததுதான் தங்கத்தட்டில் ஒரு கீறல் விழுந்தது பிளவு விழுந்ததுன்னா நெருப்பு காட்டினா ஒட்டிடும் தங்கம் பிளவுபடாது கல் பிளவுபடும் ரெண்டு தங்கங்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் இந்த தீர்வு என்று நீங்கள் தரவொலி செய்து இந்த இரண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இவ்வளவுதான் பெரியவர்கள் பெரியவர்களின் நட்பு தெரியுமா தண்ணியில அம்பு கிழிச்சது மாதிரி தண்ணியில அம்பு கிழிச்சா ரொம்ப நேரம் இருக்குமா இருக்க அந்த அம்பு கிழித்த தடம் அந்த நீர் ஓட்டத்தில் கலந்து காணாமல் போவது போல இந்த வம்பு கிழித்த தடவும் நேற்றோடு போய்விட்டது என்பது எவ்வளவு நகைச்சுவை சொன்னார் கலையரை மகிழ்ச்சியாக வைத்திருந்தவர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் துரைமுருகன்